ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு நான் ஒரு கொண்டை மாலையோட வந்திருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இது வந்து நான் ஒரு, அதாவது பொண்ணுக்கு நான் செய்த கொண்டை மாலை. ப்ரைடலுக்கு நாளைக்கு எனக்கு ஒரு ஆர்டர் இருக்குது. அதுக்கு அவர்களுக்காண்டி தான் நான் செய்த இந்த கொண்டை மாலை. இது மட்டும் இல்லை, சாரியும் நான் ப்ளீட் பண்ணி, அதாவது ப்ளீட் பிடிச்சி எல்லாம் அயன் பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நான் இப்போ கொண்டை மாலை செய்து கொண்டிருந்தேன். நான் அந்த வீடியோ தான் செய்து முடிஞ்சது. செய்கிற என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவாக நான் போடுவேன். அது மட்டும் இல்லை, இப்போ நான் இந்த கொண்டை மாலை செய்திருக்கேன். அதே நேரம் வந்து சாரிக்கு ஏற்ற கலரில் தான் நான் செய்திருக்கிறேன். அதாவது சாரி கலரோட சேமாக வருகுது. நீங்களும் பாருங்கள். இதில் சாரியையும் நான் இதில் உங்களுக்கு காட்ட போகிறேன். தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய Vanasha Sankar YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்கும் நீங்கள் அனுப்புங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதன் மூலம் அவர்களும் பார்த்து அவர்களும் பயன்பெற்றுக் கொள்வார்கள். அது மட்டுமல்ல, டெய்லரிங் கிளாஸும் போய் கொண்டிருக்குது, மெஹந்தி கிளாஸும் போய் கொண்டிருக்குது. நீங்களும் பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து பாருங்கள். Thank you. இதில் இன்னும் வீடியோ முடியலை, இனித்தான் நான் சாரி காட்ட போகிறேன். ப்ரைடலுண்ட சாரியும் நான் இதில் காட்ட போகிறேன். அதாவது சாரிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கொண்ட மாலை செய்திருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. தொடர்ந்து பாருங்கள்.